நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் please. Welcome back our IGqueen Food video paradise channel. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா மணக்க மணக்க சக்கை, I means வந்து ஜாக் ஃப்ரூட் பலாப்பழம் முழுசாக எடுத்து அதில் பலாப்பழம் சொலையை நல்லா கத்தியில் எண்ணெய் தடவி எடுத்துண்டு இந்த மாதிரி நல்லா பாலை காய்ச்சி பலா குட்டி பீசஸாக அந்த மாதிரி நறுக்கி நல்லா வடைச்சட்டியில் போட்டு நெய் ஊற்றி நல்லா வதக்கிண்டு சைடில் இந்த மாதிரி பால் பாயசம் மாதிரி நல்லா எப்பயும் போல் ஜவ்வரிசி சேமியா எல்லாம் போட்டு காய்ச்சிண்டு நல்லா மணக்க அது வெந்ததுக்கப்புறம் இதுவும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வரும். அதை நல்லா பாலில் ஊற்றி கொதிக்க வச்சா மணக்க மணக்க ஜாக் ஃப்ரூட் சக்கை, I means பலாப்பழம் பாயசம் கேரளா ஸ்டைல் ரெடி ஆயிரும். செம்மையாக இருக்கும். பலாப்பழம் பிடிக்காதவங்களுக்கு கூட இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு சர்க்கரை, முந்திரி, நெய் ஊற்றி வதக்கிட்டா மணக்க மணக்க ஸ்வீட் ரெடி.